PSS Creations முதுமொழிக்காஞ்சி முதல் அதிகாரமான சிறந்த பத்துல வரக்கூடிய முதல் 5 செய்யுட்களை அதன் பொருளோட ஏற்கனவே பார்த்தாச்சுங்க. அடுத்ததா வரக்கூடிய 6லிருந்து 10 வரையிலான செய்யுட்களை பார்க்கலாம். 6, நலன் உடைமையின் நாணு சிறந்தன்று. 7, குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று. 8, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. 9, செற்றாரை சிறுத்தலின் தற்செய்கை சிறந்தன்று. 10, முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. இதுல ஆறாவது நலனுடைமையின் நாணு சிறந்தன்று. நலனுடைமை அப்படின்றதுக்கு அழகுடைமை, சிறப்புடைமை அப்படின்றது பொருள். நாணுதல், நாணு அப்படின்னா நாணம், வெட்கம் அப்படின்னு அர்த்தம். இதை மேலோட்டமா பார்க்கறப்ப நாம அழகுடையவங்களா இருக்கிறத விட வெட்கப்படுறது தான் சிறந்தது அப்படின்றாங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம அழகுடைய சிறந்த செயல்களை செய்யறத காட்டிலும் தாழ்ந்த செயல்களை செய்யற நிலைமையிலையும் கூட அடைச்சி இப்படி ஒரு கேவலங்கிட்ட செய்கையை செஞ்சுதான் நாம நல்லா வாழணும்னா அதுக்கு சாதாரணமாவே வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்னு இழிஞ்ச செயல்களை செய்ய வெக்கப்பட்டுட்டு அதை செய்யாம விடுறோம் பாத்தீங்களா, அதுதான் சிறப்பு அப்படின்றாங்க. அதை தான் நலனுடைமையின் நானு சிறந்தன்று அப்படின்றாங்க. அடுத்து ஏழாவது குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. குலனுடைமை அப்படின்றத உயர்ந்த குலத்தில் பிறப்பதை காட்டிலும் அப்படின்னு அர்த்தமா வச்சுக்கலாம். கற்பு அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி, கற்பனை, நீதிநெறி, மகளிர் நிறை, மதில், முல்லைக்கொடி, முறைமை, விதி, களவு மணத்துக்கு பின்னாடி செய்யக்கூடிய கற்பு மணம், அதாவது தலைவன் தலைவியை முறையாக மணம் புரிந்து இல்லறம் புரியக்கூடிய ஒழுக்கத்தை தான் கற்பு மணம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கற்புன்ற சொல்லுக்கு ஒழுக்கம்ன்றதுதான் பொருள். பிறப்புன்றது எல்லாத்துக்கும் சமம்தான். அதனால உயர்ந்த குலத்துல பிறக்கிறோமா தாழ்ந்த குலத்துல பிறக்கிறோமான்றதே முக்கியம் இல்லை. வாழ்ற காலத்துல கற்பு நெறி தவறாம அது ஆணோ பெண்ணோ ஒழுக்கமா வாழ்றோமா அதுதான் முக்கியங்க. அததான் குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று அப்படின்றாங்க. அடுத்து எட்டாவது கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. நாமளா கத்துக்கிறத விட நல்லா கற்றறிந்த பெரியவங்களை துணையா வச்சுக்கிட்டு அவங்கள வழிபடுறது தான் சிறப்புன்றாங்க. நாமளா கத்துக்கிறதுன்றது ஒரு முழுமையான மாதுளம்பழத்தை நம்ம கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி. அதை தோல் நீக்கி வேண்டாததை களைஞ்செடுத்து அப்புறமா தான் சாப்பிட முடியும். அதுவே கற்றறிந்த பெரியவங்களை வழிபட்டு அவங்கள துணையா வச்சிருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இன்னல்களை போக்குறதுக்கு தேவையான எளிமையான யோசனைகளை அவங்களே சொல்லிடுவாங்க. அது எப்படின்னா, கண்ணாடி குவளையில கரண்டியோட இருக்கிற நல்ல மாதுளை முத்துக்களை போல அப்படியே எடுத்து சாப்பிடலாம். அதனால அவங்களோட அனுபவமும் அறிவையும் வச்சு அவங்க சொல்ற அறிவுரையை கேட்டு அப்படியே நடந்துக்கிறது தான் ரொம்ப எளிமையானதுன்றாங்க. அதுக்கு தான் பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னு ஒரு அதிகாரத்தையே நம்ம வள்ளுவ பெருந்தகை வச்சிருந்தாருங்க. அதை தான் இங்கேயும் கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று அப்படின்றாங்க. அடுத்து ஒன்பதாவது, செற்றாரை செறுத்தலின் தற்செய்கை சிறந்தன்று அப்படின்றாங்க. செற்றார் அப்படின்னா பகைவர், எதிரிங்கன்னு சொல்லலாம். செறுத்தல் அப்படின்றதுக்கு அடக்குதல், ஒடுக்குதல், தூர்த்தல், சினத்தல், வெறுத்தல் அப்படின்னு பொருள். தற்செய்கைனா தன்னை பெருக்குதல், தன்னை வளப்படுத்தி கொள்ளுதல் அப்படின்னு பொருள். ஆமாங்க, எதிரிங்க மேல கோவப்பட்டு அவங்கள வெறுத்து அவங்கள எப்படியாவது அடக்கி ஒடுக்கணுன்றதுக்காக நாம மெனக்கெட்டு செய்யற காரியங்களை விட நம்மளோட வளர்ச்சியில கவனத்தை செலுத்தி நம்மளை வளப்படுத்திக்கிறதுல அக்கறையை காட்டி அவங்கள கண்டுக்காமையே விட்டுட்டோம்னா அவங்கள காணாமையே போயிருவாங்கங்க. அதை தான் செற்றாரை செறுத்தலின் தற்செய்கை சிறந்தன்று அப்படின்றாங்க. அடுத்து பத்தாவது, முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்றுன்றாங்க. முன் பெருகல் அப்படின்னா ஏற்கனவே நம்ம கிட்ட பெருகி இருக்கக்கூடிய செல்வம், அதைய மிகவும் அதிகப்படுத்துறது, அதுதான் முன்னாடி இருந்ததை பெருக்கிறதுன்றாங்க. அடுத்து பின் சிறுகாமை, ஏற்கனவே உள்ள செல்வத்தை குறைக்காம இருக்கணும்ன்றாங்க. அதாவது ஏற்கனவே சேர்த்த சொத்தை பெருக்கிறத விட இருக்கிறத குறைக்காம இருக்கிறது தான் மிக சரியானது அப்படின்றாங்க. இருக்கிறதையாவது மிக சரியா காப்பாத்திக்கணுன்றதான் முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்றுன்றாங்க. இதோட சிறந்த 10 அப்படின்ற அதிகாரத்துல வரக்கூடிய 10 செயல்களையும் அதன் பொருளோட பார்த்தாச்சுங்க. இனி அடுத்த காணொளியில அடுத்த அதிகாரத்துல வரக்கூடிய முதல் 5 பார்க்கலாம். நன்றி.